Hi, welcome to RamyaVenkatwings. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோயில் vlog தான் பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக நம்ம கோயிலுக்கு தான் சுற்றிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கும் போர் அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் உண்மையாகவே கோயிலுக்கு தான் சுற்றிட்டுருக்கோம். ஷாப்பிங் அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. கூடிய சீக்கிரம் ஷாப்பிங் போவோம், அந்த vlog-உம் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது எந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலுக்கும் எங்களுக்கும் என்ன பாண்டிங் இருக்குது, என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாமே இந்த த்ரூ அவுட் the video நீங்கள் வீடியோவை பார்த்துட்டே இருப்பீங்க. நான் பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கோயில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும், நல்ல ஒரு டிவைன் ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இருக்கும். ஸோ கனெக்ட் இருக்குது எங்களுக்கும் அந்த கோயிலுக்கும். ரொம்ப சின்னதுலேருந்தே, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எங்களுக்கு அது ரொம்ப கனெக்ட் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது, யாரெல்லாம் வந்திருக்காங்க, இது ரொம்ப பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்க போதாங்க, யாரெல்லாம் இருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி எல்லோரும் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். என்ன கோயில், என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் கோயிலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போது நான், அக்காவோட மாமியார், மாமனார், மாமா, நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். முன்னாடியே ஆல்ரெடி ஒரு ட்ரிப் கொண்டு போய் கோயிலில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி கூப்பிட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருந்தேன். இதுதான் கோயில். நான் இதுக்கு முன்னாடி வந்தேன், பட் எனக்கு வந்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் வந்தோம். பட் இது எதுக்கு அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு நான் இன்ட்ரோ சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேரேஜுக்கு முன்னாடி சுரேஷோட, அதாவது என் ஹஸ்பண்டோட ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ண கோயில் இதுதான். எங்களோட இன்விடேஷனை எடுத்துக்கிட்டு நானும் அவரும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்தோம். அது எனக்கு ரொம்ப மெமரபிளாக இருந்துச்சு. நாங்கள் அன்றைக்கி வந்த அன்றைக்கி ஏதோ ரொம்ப ஸ்பெஷல் டே கூட, நிறைய அபிஷேகம் அதெல்லாம் பண்ணாங்க. நாங்கள் முன்னாடியே உட்காந்து அந்த சாமியெல்லாம் பார்த்தோம். எனக்கு அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. பேசெல்லாம் கூச்சமாக இருந்தது, என்ன பேசுறதுன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வரும்போது ஒரு மரத்தடியில் நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் பேசலான்னு ட்ரை பண்ணோம். பட் எங்களுக்கு வந்து அது செட் ஆகலை, கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதனால் எனக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
அதை தான் சொன்னேன் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது. இது வந்து மேரேஜ் விஷயத்தில் இந்த கோயில் ஸ்பெஷலாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த கோயில் ரொம்ப ரிலேட்டட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு இல்லை, அக்கா எனக்கு பொதுவாக தான் சொல்கிறேன். அம்மாவுக்கு 2 இயர்ஸாக பேபி இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ இங்கே வந்து வேண்டியிருக்காங்க. அப்புறமா தான் அக்கா வந்து பிறந்தது. ஸோ அதனால் அம்மாவுக்கு வந்து இந்த கோயில் ரொம்பவே ரிலேட்டட். அங்கே வந்து எனக்கு பொண்ணே போதும், பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டதாகவும் அக்காவும் நானும் பிறந்ததாகவும் அம்மா சொன்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு இந்த கோயில் ரொம்பவே ஸ்பெஷல். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கோயிலுக்கு எல்லாருமே ரீச் ஆகிட்டோம். ஆல்ரெடி சித்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிறத நான் லேட்டராக சொல்கிறேன். ஸோ கோயிலுக்கு என்ட்ரு ஆனதுமே நாங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோமோ, புடவை, பூ, பழம், வளையல் இது எல்லாத்தையுமே தட்டில் வச்சு மாலை, எலுமிச்சை மாலைலாம் அங்கே தான் போய் கோயிலில் போய் தான் சித்திங்க எல்லாமே அதை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அந்த எலுமிச்சை மாலை எல்லாத்தையுமே வச்சு அங்கே போய் பொங்கல்லாம் வச்சாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் போய் கோயிலுக்கு ரீச் ஆகியிருந்தேன். ஸோ இதெல்லாமே அவங்களே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியாரும் பொங்கல் வச்சோம், அதாவது நாங்களும் பொங்கல்லாம் வச்சோம். அது எல்லாத்தையுமே அங்கே படைச்சி கோயிலுக்குள்ளே என்ட்ரு பண்ண மாட்டாங்க. ஸோ கோயில் நடுவில் வந்து மரம்லாம் வளர்ந்துருக்கு. அங்கே தான் வந்து நம்ம ஏதாச்சும் படையல் போடணும் அப்படின்னு சொன்னால் அங்கே போடுறது. ஸோ அங்கே மாவிளக்குலாம் வச்சு எங்கள் அத்தை நாங்கள் அங்கே போய் செஞ்ச அந்த பொங்கலை வந்து படைச்சிட்டு கூழ் கரைச்சிருந்தோம். வீட்டிலேருந்து கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் கரைச்சி அதையுமே படைச்சோம். சாமிக்கு எல்லாத்தையுமே படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாமியை பார்க்க போயிருந்தோம். ஸோ அங்கே நிறைய பேர் வந்து சேவல் அப்படியே சாமிக்கு விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து காவு கொடுக்குறதும் பண்ணுவோம். ஸோ சில பேர் வந்து அங்கே அப்படியே சாமிக்கு விட்டுறாங்க. அதுதான் அந்த சேவல் அங்கே விட்டுருந்தாங்க. ஸோ சாமிக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து அம்மா அங்கே கோயிலுக்கு வந்திருந்தவங்களுக்கு கொடுத்துட்ருந்தாங்க. சாமிக்கும் கூழெல்லாம் படைச்சிருந்தோம் இல்லையா, அந்த கூழையுமே அங்கே வந்திருந்தவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருந்தோம். எங்களுக்கு செம்ம பசி, காலையில் சாப்பிடாம சீக்கிரமாகவே வந்துட்டோம். சீக்கிரமாக வந்தால் ரஷ் இருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நம்ம வந்து சேவல்லாம் வந்து படைச்சோம், சாமிக்கு காவு கொடுத்தோம். ஸோ நாங்கள் ஒரு சேவல், அம்மா ஒரு சேவல், அப்புறம் அக்கா அவங்க ஒரு கோழி, இந்த மாதிரி மூணுத்தையுமே படைச்சோம். நாங்கள் பொங்கலும் வச்சுருந்தோம். ஸோ இது எல்லாத்தையுமே சமைச்சு வேற சாப்பிட்ற பிளான் இருந்துச்சு. அங்கே கோயிலில் வந்து அது அலௌட் இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாமே பிளான் பண்ணணும். அங்கே கூழுமே எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையுமே கூட எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்படி நிறைய ஒர்க் இருந்துச்சு. சரி கூழ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூழ் இருக்குல்ல, அதை குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்லோ லேட் ஆனாலுமே நம்ம சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற பிளானில் இருந்தது. ஆனால் கூழுக்கு அங்கே ரொம்ப டிமாண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நாங்கள் போனதுனால கூழ் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தோம். அங்கே என்ன ஆச்சு, அது கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போகணும், இந்த அளவுக்கு இருக்கும்னு இல்லை, யாராச்சும் பக்கத்தில் இருக்கிறவங்க நாமளே குடிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ரொம்ப டிமாண்ட் ஆகும், நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட்டில் நாங்கள் யாருமே குடிக்கல, எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. பசி வேறு ரொம்ப வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுறது, சமைச்சு சாப்பிடணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சேவல்லாம் நம்ம காவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு சுரேஷும் அக்காவோட மாமனார், அவங்க 2 பேரும் பைக் எடுத்துகிட்டு அவங்க க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு போயிட்டாங்க. அந்த நடுவில் தான் இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்களும் எங்கே அங்கே வந்து கோயில்கிட்ட சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே பிளேஸுமே இல்லை, ஃபுல்லாக வந்து வெயிலாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே இந்த ஒரு பிளேஸ் மட்டும் இருந்துச்சு அந்த கோயிலோட கார்னரில். அங்கே யாரோ பெரிய ட்ரம்மெல்லாம் வச்சு பிரியாணி செய்கிறாங்க போல், நல்லா சமைச்சிட்டு இருந்தாங்க பெருசாக. ஸோ நம்மளுக்கும் இந்த பிளேஸ் கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி நாங்கள் வந்திருந்தோம். அங்கே ஒரு நல்ல பிளேஸாக கண்டுபிடிச்சிட்டாங்க எப்படியும். அங்கே வந்ததுமே அங்கே ஒரு கோயில் இருந்துச்சு, தனியாக ஒரு வீடு இருந்தது. அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த வீட்டில் ஒருத்தவங்க மட்டும் இருந்தாங்க, ஒரு வயசானவங்க. பட் எங்களுக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆச்சு. நல்ல மரம், நிழல் எல்லாமே இருந்துச்சு. அங்கே வந்து அதுவும் கோயில் இருந்த பிளேஸ் அப்படிங்கிறதுனால நல்லாவே இருந்துச்சு. அந்த வயசானவங்க வீட்டு முன்னாடி நல்லா ஸ்டெப்பு மாதிரி இருந்து அங்கே நிறைய இடம் இருந்துச்சு, தரை போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே சமைச்சிக்கலாம், மண்ணில் கொஞ்சம் கிளம்ஸி ஆயிரும் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே சமைக்கிறது. அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சு, அங்கே நவகிரகம் இருந்துச்சு, புத்து இருந்துச்சு, எல்லாமே இருந்தது. எங்களுக்கு 2 கோயிலுமே விசிட் பண்ண மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. பெரிய ஆலமரம்லாம் இருந்து நிழல் சூப்பராக இருந்தது. இன்னொரு பிளேஸ் என்ன அப்படின்னா ஃபுல்லாக அங்கே நிறைய குரங்குலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்க. ஆனால் நாங்கள் போன எங்களோட டைம் நல்ல டைம் போல், குரங்கு எதுவுமே ஒன்று கூட இல்லை அன்றைக்கி. இருந்திருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அங்கே சமைக்கிறதுக்கும், நாங்கள்லாம் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வீடு தான் அது. அங்கே அந்த வீட்டு முன்னாடி இருந்த பிளேஸில் தான் நாங்கள் எல்லாத்தையுமே சமைச்சிக்கிட்டோம். யார் யார் வந்தாங்கன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, யார் யாருன்னு இப்போ லிஸ்ட்டு பண்ணுறேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஃபஸ்ட்டில் பெரியவங்களேருந்து வந்துடுவோம். எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க, எங்கள் அம்மாவோட அம்மா, அப்புறம் எங்கள் மாமியார், எங்கள் அக்காவோட மாமியார், மாமனார், அவங்க 4 பேர். அதுக்கப்புறம் எங்கள் வந்து பெரிய சித்தி, இன்னொரு சின்ன சித்தி, எங்கள் அம்மாவோட 2 தங்கச்சிங்க. எங்கள் வீட்டில் அப்புறம் எனக்கு எங்கள் நாத்தனார் வந்திருந்தாங்க, அவங்களோட பசங்க 2 பேர். அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் மாமா, எங்கள் அக்கா பசங்க, நான், சுரேஷ், என் பசங்க, இப்படின்னு நாங்கள் எல்லாம் ஃபுல் ஃபேமிலி போயிருந்தோம். ஸோ வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அங்கே எல்லாருமே ஒன்றா உட்காந்து சமைச்சு சாப்பிட்றது ரியலி அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்ஸுங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அங்கே சமையல் எப்படி வரும், நல்லா சாப்பிடுவோமா, இதெல்லாம் மைண்ட்லேயே இல்லை. எல்லாம் ஃபன் பண்ணிக்கிட்டே கலாய்ச்சிக்கிட்டே நம்ம அங்கே சமைக்கிறது நல்லா ஜாலியாக இருக்கும்ல. எங்கள் பாட்டிக்கிட்டே வம்பு இழுக்கிறது தான் எனக்கு வேலை இந்த வீடியோ எடுக்கிறதுனால. அவங்க வந்து உனக்கு இதே வேலையா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது, இந்த யூடியூப் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை. அதனால என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களையும் வம்பிழுத்துக்கிட்டே நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். எங்கே போனாலும் இவங்க இங்கே பார்க்குறீங்கல்ல எங்கள் சித்தி, இவங்க தான் எங்கே போனாலும் எல்லா ஒர்க்கையும் அவங்க தலைமையில இழுத்து போட்டு செஞ்சுப்பாங்க. சமையல்னாலே அவங்க தான் அப்படின்ற மாதிரி. மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலுமே அவங்க தான் பண்ணுவாங்க. எனக்கு அவங்களோட குக்கிங் ரொம்ப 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 பிடிக்கும். 2 சித்தியுமே சூப்பராக பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா இன்னொரு சித்தி இருக்காங்க, ரஜினி சித்தி, அவங்களோட குக்கிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க கரெக்டாக இருக்கும். இவங்களோட இது வந்து எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க தான் அங்கே வந்து சமைச்சாங்க. எங்கள் மாமியாரை செய்ய சொன்னாங்க, அக்காவோட மாமியாரை செய்ய சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, நீங்களே பண்ணுங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களையே விட்டாச்சு.
அடுப்புக்கிட்ட. ஃபர்ஸ்ட்டில் நாங்கள் பொங்கல் வைக்கிற பிளான்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் லேட்டராக இவ்வளோ பண்ணுறோம் நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எப்போ போகிறோம் அப்படின்னு சொல்லி லேட்டராக தான் நான் வந்து டிசைட் பண்ணேன், நாங்களும் பொங்கல் வச்சுக்கிறோம், கோழியை வந்து செலுத்திக்கிட்டா அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இவ்வளோ பண்ணதுக்கப்புறமா வந்து அங்கே சாப்பாடு நாங்கள் கொஞ்சம் பேரும் போகிறது வீட்லேயே வடித்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் இருந்தது. இப்போ எல்லாரும் வர்றதுனால வீட்டில் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கேயே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் தான் சாப்பாடும் வடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சிக்கன் வந்து செய்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. சுரேஷும் அக்காவோட மாமனாரும் போயிருந்தாங்க க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு. ஸோ அவங்க க்ளீன் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து சமைக்க ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் நடந்துட்டுருக்கிற டைம்லேயே பசங்க எல்லாமே அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் போய் விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பாவையும் மாமா வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி ரொம்ப ஃபன் ஃபில்டாக இருந்துச்சு. இந்த சமைக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் ஹோல் வீடியோ வந்து ரொம்ப ஜாலியாக ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தான் ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் தெலுங்குல பேசுவோம், எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக தெலுங்கு. ஸோ அதெல்லாம் போட்டால் அவங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரிலேட் ஆகாது சேனலுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் வீடியோக்கு பேக் சைடில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்பயாச்சும் ஹோல் ஃபேமிலி போயிருக்கீங்களா, இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இயர்லி ஒன்ஸ் எப்படியாச்சும் இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் ஒருத்தர் வந்து செட் பண்ணிடுவோம், எங்கேயாச்சும் மீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். மோஸ்ட்லி இந்த மாதிரி பிளான் பண்ணுறது எங்கள் மாமா, தாய் மாமா தான். ஸோ இயர்லி ஒன்ஸ் அவங்கள எல்லாரையும் வர வச்சு இந்த மாதிரி நாங்கள் கெட் டுகெதர் மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இது அன்எக்ஸ்பெக்டடாக தான் திடீர் திடீர் திடீர்னு வருவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. கால் பண்ணி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணோம், எல்லாருமே ஓகே ஆகிட்டாங்க. ஏன்னா எப்போயுமே அவங்கவுங்க ஒர்க் இருக்கும் இல்லையா, நாம் எதிர்பார்த்தப்போ எல்லாரும் ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க. முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் அதுக்கேற்ற மாதிரி டைம் செட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த முறை முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. நாளைக்கு போகலாம் வரீங்களா அப்படின்னு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணவும் எல்லாரும் அவைலபிளாக இருந்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு செட் ஆச்சு. திடீர்னு செட் ஆகுறது தான் ரொம்ப எக்ஸைட் மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இதுவுமே செட் ஆச்சு எங்களுக்கு. பட் சீரியஸ்லி செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபுட்டுமே சொல்லணும்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே பசி வேறு, அந்த ஸ்மெல்லு சமைக்க சமைக்க ஸ்மெல்லுக்கே பசி ஓவர் ஆகிடுச்சு. ஸோ எப்படா சமைச்சு முடிக்க போகிறாங்க, நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரி பசங்க நாங்கள் எல்லாம் அங்கேயே அந்த குண்டான் பக்கத்துலேயே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலி குக்கிங் முடிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு சாப்பாடு வடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுமே சிக்கன் கிரேவியும் செஞ்சு முடிச்சாச்சு. வீட்லேயே ரசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த மூணும் என்ன காம்பினேஷன் பாருங்களேன், சாப்பாடு ஓ my God, எல்லோரும் ஒன்றா ஒரு அன்னோன் பிளேஸில் ஒரு நேச்சரோட கலந்து நடு ரோட்டில் சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம வந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணும்போது தான் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சித்தி தான் சாப்பிட ஆரம்பித்தாங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே உட்காந்துட்டோம். எல்லாருக்கும் பசியும் வேறு. 2:30 இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் சாப்பிடும்போது. 2:30 to 3 o'clock இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பசிக்கவும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்காந்துட்டோம். பரிமாறுறதுக்கு எங்கள் அம்மா மட்டும் மிச்சமாயிட்டாங்க. இல்லை எல்லாரும் சாப்பிடுங்க நான் பரிமாறுறேன் அப்படின்னு அம்மாவும் அக்காவோட மாமியாரும் தான் பரிமாறிட்டு இருந்தாங்க.
நாங்கள் யாருமே பரிமாறணும் இல்லை எல்லாருக்கும் அப்படின்ற ஐடியாவே இல்லை இந்த பசங்களை வச்சுக்கிட்டு. ஸோ நாங்கள் எல்லாம் உட்காருவோம், அவங்க ரெண்டு பேர் தான் எல்லாத்துக்குமே பரிமாறிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபைனலி குழம்பு டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கே அந்த பசிக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் அந்த இடத்துக்கும் எல்லோரும் ஒன்றா இருந்ததுக்கும் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. பிளேஸும் நல்லா பர்ஃபெக்டாக செட் ஆச்சு எங்களுக்கு. அதுதான் அங்கே மெயின். எங்களுக்கு வந்து ஐயோ பிளேஸ் வேறு ஏதாச்சும் பிளேஸில் மண்ணில் அந்த மாதிரினா கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்திருக்கும், பசங்களை வச்சுக்கிட்டு சமாளிச்சிருக்க முடியாது. பக்காவான பிளேஸ் கிடச்சதுனால எல்லாருமே அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிட முடிஞ்சுது. அங்கே இருந்த அந்த டைமுமே நல்லா ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. எங்கே போனாலும் இந்த பசங்க சாப்பிட்றது மட்டும் எவ்வளோ வளர்ந்தாலும் அது மட்டும் செட் ஆகாது. நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சா அது வேலைக்கே ஆகாது. அவங்களுக்கு ஊட்டி விடணும், அட்லீஸ்ட் நம்ம சாப்பிட்டு ஊட்டி விடலான்னா அது வரைக்கும் அவங்க பொறுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே நாம் சாப்பிட்ணும். ஸோ அந்த ஒர்க் மட்டும் எங்கேயும் போனாலும் மிஸ் ஆகாது, அதை பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி தான் நானும் அக்காவும் பசங்களுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆனோம். நானும் எங்கள் சித்தி, இவங்க தான் எங்கள் சின்ன சித்தி சொன்னால, இவங்க கொஞ்சம் ஸ்பைசி. இந்த க்ரீன் ப்ளூ சாரீ வந்து ஃபஸ்ட்டு சித்தி, அவங்க வந்து பர்ஃபெக்ட், அவங்க தான் சமைச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் பொறுத்த வரைக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பயப்பட வேணாம், நான் சிரிக்கிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம் உட்காந்துட்டு. டைம் ரொம்ப இல்லை. ஸோ எல்லாரையுமே 2 வாட்டி கூப்பிட்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து சுரேஷ் வந்து அவங்க அக்கா அவங்க அக்கா பையனை கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. ஸோ எங்கள் நாத்தனார், அவங்க அக்கான்னு பொதுவாக சொல்கிறேன்னு நினைக்க போகிறீங்க, எங்கள் சின்ன நாத்தனார் இவங்க, அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பாப்பாவும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கவும் நீ ஃபஸ்ட்டு கிளம்புன்னு என்னை அனுப்பிட்டாங்க. ஸோ குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுக்கல, இவ்வளோ பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுக்கல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வரும்போது அங்கே சமைச்ச பாத்திரம்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம் காரில். ஸோ அதை மட்டும் கழுவி வச்சிடலாம், ஏன்னா பின்னாடி இன்னும் நிறையா இருந்துச்சு. ஸோ அதை வந்து அவங்க கழுவிப்பாங்க, அதுக்குள்ளே நம்ம கழுவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததை வீட்டில் கொஞ்சம் கழுவி வச்சுட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் எப்பயாச்சும் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணுங்கள். எனக்கு இந்த இயருக்கு இந்த டே வந்து மறக்கவே முடியாத அளவுக்கு மெமரிஸை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக என்ஜாயபிளாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.